வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டு உங்கள் பணிகளை நல்லபடியாக முடித்துக் கொள்வீர்கள். மேலும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்று முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். இதுவரை குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் விலகப்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் சிறு சிறு தடைகளும் பிரச்சனைகளும் வீடு தேடி வருவதாக இருக்கும். அத்தியாவசிய பணிகளை கூட செய்ய முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதால் நீங்களே சற்று கலங்கிதான் போவீர்கள். ஆனால் மதியத்துக்கு பிறகு இத்தகைய நிலை தாமாக விலகுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும். இன்று எந்த முயற்சி செய்தாலும் மதியத்திற்கு பிறகு செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இது ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே மனதில் இருந்த ஒரு குறையும் தேவையில்லாத பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று முதல் உங்களுக்குள்ளே ஒரு தனித்துவமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை வெறுத்தவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பு ஏற்படுவதோடு நீங்கள் செய்யும் காரியத்திற்கு பலவிதத்திலும் பாராட்டும் வந்து சேரும் நாளாக இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்கள் பேச்சிற்கு தனி மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு உங்கள் காரியங்களை விளக்குவதாலும் மற்றவர்களிடம் அனுசரித்து பேசுவதாலும் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே மனதிற்குள் ஒரு குறை இருந்தது. அதை எப்படி நீக்குவது என்று தெரியாமல் தவித்தீர்கள். இன்று அதற்கு ஒரு நல்ல வழி கிடைத்து உங்கள் முயற்சியை மற்றவர்களும் ஏற்றுக்கொள்வதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் ஒரு சில விஷயங்களை வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆலோசித்து செய்வதால் உங்களுக்கு இன்று அனைத்திலும் வெற்றியே ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலை பளு சற்று அதிகமாக தான் இருக்கும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் வந்துவிட்ட பிரச்சனையும் அதிக வேலைப்பளுவையும் உங்கள் சொந்த முயற்சியாலே நீங்கள் சமாளித்துக் கொள்வீர்கள். இந்த நாள் இறுதியில் பெற வேண்டியதை நல்லபடியாக பெற்றுக்கொள்ளும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். இதுவரை எதை எண்ணி பயந்து கொண்டீர்களோ அந்த பயம் இனி தேவையில்லை என்ற ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். மேலும் குடும்பத்தாரும் நண்பர்களும் இன்று உங்களை போற்றி கொண்டாடும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாகவே சிறு சிறு மனக்குறைகள் இருந்து கொண்டே இருந்தன. அவற்றை நீக்குவதற்கு எத்தனையோ முயற்சி செய்தும் உங்களால் முடியவில்லை. இன்று உங்கள் நெருங்கிய சொந்தங்களாலோ நண்பர்களாலோ அந்த பிரச்சனை அழகாக நீக்கப்படுவதால் மிகவும் மன மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். இதுவரை பொருளாதாரத்தில் இருந்த தடையும் விலகப்படுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எந்த முயற்சி செய்தாலும் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களிடமோ குடும்பத்தாரிடமோ கலந்து ஆலோசித்து செய்வது உங்களுக்கு நன்மை பெற்றுத்தரும். இன்று தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் நாள் இறுதியில் அடைய வேண்டியவற்றை பெற்றுக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனி திறமை உங்களுக்கு தெரிய வரும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாகவே ஒருவித மனக்குறையும் முடிக்க வேண்டிய பணிகளை முடிக்க முடியாமல் தடுமாற்றமும் ஏற்பட்டது. இன்று இன்று உங்கள் சொந்த முயற்சியால் அனைத்து பிரச்சனையும் நீக்கி உங்களுக்கு வர வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஓங்கி நிற்கும். பல நாளாக இருந்த மனக்குறை ஒன்றும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.